வணக்கம் அவர்களே. ரீச்சா சம்பந்தமாக வந்து இன்னும் அந்த காட்டுத்தீ, அதாவது என்ன பற்றி கொளுத்தி போட்டு எரிய விடப்பட்ட அந்த காட்டுத்தீ வந்து இன்னும் பற்றி எரிஞ்சு கொண்டுதான் இருக்கிறது. அதனாலதான் நாங்கள் திருப்பியும் அதை கதைக்க வேண்டிய ஒரு நிலைக்கு வந்திருக்கிறோம். நாங்கள் ஏற்கனவே கதைச்ச வீடியோல வந்து சில விடயங்களை சொல்லியிருந்தோம். ரீச்சா எப்படி கட்டமைக்கப்பட்டிருக்கிறது, தனியார் நிறுவனம், அதுல எந்த மாதிரியான விடயங்கள் இருக்கும், மக்கள் எப்படி இப்படி எல்லாம் போகணும் அப்படின்ற பற்றி தான் இருந்தது. ஆனால் இப்ப வந்து ரீச்சா சம்பந்தமாக வந்து இந்த பிரச்சனையை வச்சு துவங்கப்பட்ட விவாதங்கள் எல்லாமே இப்ப கடைசியில வந்து எங்க வந்து நிக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால், அது வித்தியாசமான ஒரு இடத்துக்கு வந்து நிக்கிறது. அதாவது ரெண்டு பக்கமாக வந்து வந்திருக்கிறது. ஒன்று வந்து ரீச்சா தமிழருடைய அடையாளமா அப்படின்ற அளவுக்கு வந்துட்டு, அதாவது என்ன அடையாளம் அப்படின்ற அளவுக்கு ஒரு பகுதி வந்து அடையாளம் வந்து சொல்லுது, இன்னொரு பகுதி அதை வந்து மறுக்குது. இப்ப இது உண்மையில அடையாளமா இல்லையா அப்படின்றத வந்து நாங்க இந்த வீடியோல பார்க்கிறோம். முதல் விஷயம் வந்து அடையாளம் என்ன அப்படின்னு சொல்லி அது எப்பவுமே மாறாமல் இருக்கணும். ரெண்டாவது அது தமிழ் சம்பந்தப்பட்ட ஒரு விடயமாக இருக்கணும். தமிழ் சம்பந்தப்பட்ட எப்பவுமே ஒரு மரபு வரலாற்று காலம் தொட்டே இருக்கிற ஒரு விடயம் மட்டும்தான் வந்து மாறாமல் இருக்கும். நீங்க தமிழர்களுடைய வரலாற்று பாத்தீங்கன்னு சொன்னா வரலாற்றுக்கு முற்பட்ட காலத்துல இருந்தே எந்த ஒரு மதத்தையும் வந்து சார்ந்தே இருக்கல. நீங்க தமிழுடைய எந்த ஒரு அகழ்வாய்வுமே வந்து மதம் சம்பந்த, அதாவது எந்த ஒரு தனித்த மதம் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு தடயங்களும் வந்து எடுத்ததே இல்லை. எல்லாம் நீங்க தமிழ் சம்பந்தப்பட்டு தான் வந்து எடுக்கப்பட்டிருக்குமே ஒழிய தனித்த எந்த ஒரு மதம் சம்பந்தப்பட்ட வேற எதுவும் கூட எடுக்கப்படாது. அப்ப இவ்வளவு பெரிய இன்ஃபுளுன்ஸா இருக்கிற மதங்களையே வந்து தமிழர்கள் வந்து தங்களுடைய அடையாளமா வந்து எடுத்துக்கொண்டதும் இல்லை, பாவிச்சு கொண்டதும் இல்லை. அதே ஒரு வழிகாட்டியாக எடுத்து வைத்திருந்தார்களே ஒழிய கிடைக்கிற மதத்தை எல்லாமே அவர்கள் வரவேற்றுக் கொண்டார்கள். அது எல்லாத்தையுமே தங்களுடைய வழிகாட்டியை வைத்துக் கொண்டார்களே ஒழிய அதை கூட வந்து பெரிய அழகா எடுத்து தங்களுடைய அடையாளமாக மாத்தின. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி சொன்னால், தமிழர்களிடம் வந்து தங்களுடைய ஒரே அடையாளமாக இருந்தது வந்து தமிழ் மட்டும்தான். அதுவே அவைக்கு வந்து போதுமாக இருந்தது. என்ன, அதாவது என்ன ஒரு மதம் கொடுக்க வேண்டிய சரி, வேற எந்தெந்த விஷயம் கொடுக்கணுமோ அவ்வளவு விஷயத்தையும் வந்து அந்த தமிழ் மொழியை வந்து தமிழர்கள் வந்து அடையாளமாக கொடுத்தது. அப்ப தமிழுடைய அடையாளம் என்னன்னு கேட்டால் தமிழ் அப்படின்றது மட்டுமே வந்து போதுமானது. இப்ப இல்ல, நாளைக்கு இல்ல, அது எவ்வளவு காலமானாலுமே வந்து போதும் அப்படின்றதான் உண்மை. இது யாருக்கு விளங்காத அப்படின்னு சொல்லி சொன்னால், உண்மையில தமிழை சரியா தெரியாதவர்கள், அந்த தமிழ் மொழியின் ஆழத்தையும் தமிழ் மொழியுடைய வரலாறையும் தமிழுடைய தொன்மையும் வந்து சரியா தெரியாதவர்களுக்கு வந்து இது மாதிரி விளங்குறது கஷ்டமா இருக்கும். இல்லது வார போறது இல்லாம, இல்லது எவனாவது கிளப்பி விட்டது எல்லாத்தையும் எங்களுடைய அடையாளம் இல்ல தமிழர்களுடைய அடையாளம் அப்படின்ற மாதிரி ஏற்கனவே தமிழர் ஈழத்தமிழுடைய அடையாளம் லிஸ்ட்ல ஒரு 10 கிட்ட இருக்குது. கோயில்கள் வருடங்கள்னு சொல்லி இப்ப ரீச்சாவும் அதுல வந்து சேரப்பட்டுள்ளது. உண்மையில இதுக்கு நம்ம என்ன காரணம்னு சொல்லி சொன்னால், இவர்களுடைய தனிப்பட்ட சில ஆசைகள், சில வண்ணங்களும் தனிப்பட்ட சில அடையாளங்களை பெரிதா காட்டணும். அதாவது என்ன, அந்த அடையாளத்தின் தகுதியை தாண்டி அதை பெருசா காட்டணும் அப்படின்ற ஒரு அவாவும் தான் இந்த மாதிரி தமிழட்டு அடையாளம் தமிழட்டு அடையாளம் அப்படின்றதுக்கு வருது. இதுவும் வந்து என்ன சொன்னா தமிழர்களை பிரிக்கிற ஒரு தமிழர்களுக்குள்ள பிரிவையை உண்டு பண்ற ஒரு யுக்தியம் தான் சொல்லிக் கொள்ளணும். அது எப்படி பிரிவைன்னு சொல்லி சொன்னால், நாங்க கொஞ்சம் மேல மிச்சம் கொஞ்சம் அங்கால அப்படின்னு சொல்லி பிரிச்சுட்டு ஒரு பிரமிட் கட்டமைப்பு வந்து அதுல உருவாக்கி மேல கொஞ்சம் பேர் இருப்போம், மிச்சம் இப்படி இப்படிதான் இருப்போம், இல்லைன்னா இருக்காதீங்க அப்படின்ற அளவுக்கு வந்து போகும். கிட்டத்தட்ட சிங்கள ஆட்கள், அதாவது என்ன, இலங்கையில இவ்வளவு இன பாகுபாடு, இன பிரச்சனைகள், இவ்வளவு பெரிய போர், இனப்பருவம் எல்லாம் வர்றதுக்கு காரணமாக இருந்த அதே அந்த மண்ணில தான் வந்து எங்கண்ட சமூகத்துக்குள்ளுமே இருக்குது. என்ன அது எங்களுக்குள்ள இருக்குன்றதும் எங்களுக்கு என்ன விதமா அந்த அடிச்சிருக்கிறாங்க அப்படின்னாலும் அது வழியில தெரிகிறதும் இல்லை, அது வழியில பேசுபொருளாகிறதும் இல்லை. காரணம் என்ன, வழியில நான் அடி வாங்கி கொண்டிருக்கோம் அப்படின்னால உள்ளுக்கு நடக்கிற விடயங்களை வந்து சொல்றேங்க. ஆனா இங்க எல்லாமே வந்து இந்த அடையாள ஒரு பெரிய பிரச்சனைகளா இருக்கிறது. சரி, நாங்கள் இப்ப அந்த ரீச்சாண்ட விஷயத்துக்கு வருவோம். ரீச்சாண்ட அந்த அடையாள பிரச்சனைகள் வந்து இதே விஷயம் தான். ரீச்சா அப்படி ஒரு அடையாளமா மாறும் அப்படின்னு வந்து யாருமே யோசிச்சதே இல்லை. ஆனா குறிப்பிட்ட சாருக்கு வந்து அதுவும் தமிழோட அடையாளமா மாறிக்கொண்டு வருது அப்படின்ற மாதிரியும் அது ஒரு பெரிய விஷயம் அப்படின்ற மாதிரியும் சொல்லிக் கொள்வார்கள். ஒரு சாதாரண முதலீடு அப்படின்றதான் வந்து உண்மையான விடயம். அதுல சில விடயங்கள் இருக்கிறது, பாராட்ட வேண்டியதெல்லாம் இருக்குது. ஏன் அதெல்லாம் பாராட்டப்படுறதுடைய காரணம், அதாவது சில குறிப்பிட்ட தரப்பால வந்து பாராட்டப்படுறதுக்கு காரணம் என்னன்னு சொல்லி சொன்னா, வேற யாருமே வந்து அதை ஒரு சின்ன சின்ன விஷயம் கூட முன்னே வந்து செய்யறது இல்லை. அப்படி இருக்க ஒருத்தர் வந்து ஒன்று செய்யக்க அதை பாராட்ட வேண்டிய தேவை வந்து கட்டாயமா சமூகத்தில் எழும். சமூகம் அப்படித்தான். என்ன சொன்னா எப்பவுமே ஒரு சமூகம் வந்து ஒப்பிட்டு தான் வந்து எல்லாத்தையும் பார்க்கும். ஏற்கனவே இருந்த நிலைமைக்கும் இப்ப இருக்கிற நிலைமைக்கும் எல்லாம் ஒருவர் செய்யாம இருக்கிறதுக்கும் ஒருவர் செய்யறதுக்கும் வந்து வந்து பார்த்துக்கொண்டோம். இது எல்லாத்தையும் தாண்டி ஒரு விடயம் இருக்கு என்னன்னு சொல்லி சொன்னா, லாபம் அப்படின்றது. லாபம் பண்றது என்ன, பாஸ்கர்னு காசு லாபமா இருந்தாலும் இல்ல வேற ஒரு லாபம் இருந்தாலும் இவர்கள் அந்த அடையாளத்தை லாபம் என்று பார்க்கணும்னு சொல்லினா இவர்களை பொறுத்தவரைக்கும் அதான் வந்து லாபம். சாதாரண பொதுமக்கள் காசு எடுக்க போறது இல்லை. அந்த அடையாளத்தை தங்களுடைய கொண்டு கொண்டால் என்ன நடக்கும்னு சொல்லி சொன்னா அதுல ஒரு சந்தோஷம், ஒரு திருப்தி வந்து கிடைக்குது. இதுதான் இதுக்கு பின் இந்த அடையாள திருட்டுகளுக்கு பின்ன இந்த அடையாளப்படுத்தலுக்கு பின்ன இருக்கிற திருட்டு இது வந்து இந்த விஷயம் வந்து இந்த ஒரு ஸ்கேம் வந்து இதுதான். இது மனுஷன் மனசுலயே அந்த பெரிய பிரச்சனை ஒன்று இருக்குதுன்னு சொன்னா ஒரு அங்கீகாரத்துக்காக ஏங்குறது வந்து சாதாரணமாக மனிதர்களுடைய உளவியல்ல ஒரு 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 பார்ட்டுன்னே சொல்லிக்கொள்ளும். அப்படி இருக்கிறபடினாலதான் ஒரு குறிப்பிட்ட ஆட்கள் வந்து இந்த விடயத்துல வந்து இந்த மாதிரி எப்ப வேணா அது நல்லா செய்வான், அதை என்னுடைய அடையாளமாக்குவோம், தமிழுடைய அடையாளமாக்குவோம் அப்படின்ற, அதாவது என்ன தன்னுடைய அடையாளம் என்று சொன்னா அது அவ்வளவு கடினமா எடுபடாது. அப்படின்னு தமிழுடைய அடையாளம் சொல்லிவிட்டா தான் மரத்துல வந்துட்டு, அதாவது இந்த பக்கத்து பந்தியில இருக்கிறவனுக்கு பருப்பு கறி இருக்கிற மாதிரி தான் இந்த கதை. உண்மையில அடையாளம் மட்டும் இல்லை. இங்க இவ்வளவு பிரச்சனைக்கும் அடிப்படை காரணமே வந்து ரீச்சா வந்து தானா தண்டவாள ஒரு தனியார் நிறுவனம் சொல்லி தொடங்கி தண்டவாள டிக்கெட் போட்டுக்கிட்டு தண்டவாள சாப்பாடு கொண்டு வாங்க சொல்லி இங்க பெரிய அளவுக்கு இந்த பிரச்சனை எல்லாம் வந்திருக்காது. இது வெளியில விளம்பரத்தை, அதாவது ரீச்சாவாலும் சரி, ரீச்சா சம்பந்தப்பட்டவர்களும் சரி, அவருடைய ஆதரவாளர்களும் சரி, இது தமிழ்நாட்டு அடையாளம்னு சொல்லி வந்து செய்யப்பட்டிருக்கதான் இங்க வந்து பிரச்சனை. அதுதான் ஆரம்ப புள்ளி அடிப்படைன்னு சொல்றோம். காரணம் இது தமிழருக்குரியது தமிழ்நாட்டு அடையாளம்னு சொன்னா அவன் என்ன செய்வான், ஃப்ரீயா வந்துட்டு போற மாதிரி தான் வருவான். அவன் அப்படித்தான் எதிர்பார்ப்பான். இது எந்த சொத்து என்ன, இப்ப அந்த வடிவேல் ரெண்டு பாடி மாதிரி இது எங்கள் சொத்து அப்படின்னு தானே அவன் எடுப்பான், தண்டி என்ன எடுப்பான். அப்ப தண்டி எடுக்க வேண்டிய அவன் தண்டை சாப்பிடவுன்றதுதான் பார்ப்பான். அப்ப நீங்கள் முழுசா இறங்குற நீங்க அதையும் கவனிச்சுக்கணும். நீங்கள் என்ன சொன்னா அது உங்களோட தேவைக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு ஏற்ற மாதிரி வளைச்சு தமிழ்நாட்டு அடையாளம் மட்டும் சும்மா பரப்பி விடுறேன், அது வியாபாரத்துக்காண்டி மக்கள்கிட்ட அந்த பேரை பதிய வரணும் அப்படின்றதுக்காண்டியும் தேசிய வியாதி என்றே சொல்லலாம். இது எல்லா இனத்திலும் இருக்கிற வியாதி தான், அது எங்கண்டாகளையும் இருக்குது. இப்ப இப்படியெல்லாம் பரப்பி விட என்ன நடக்கும்னு சொல்லி சொன்னா இது இங்க யார் ஆப்பிடுவான்னு சொன்னா விஷயம் தெரிஞ்சவனோட சாதாரணமா வர்றவங்க அப்பாவியா இருக்கிறவங்க மிடில் கிளாஸ் இருந்தா இந்த மாதிரி அடையாளத்துல வந்து வளமையாயே சிக்கப்பட்டு அழிகிறது.
பரப்புறவனும் அதுக்கு மேல இருக்கிறவன் எல்லாமே வந்து பயங்கர விவரமா இருப்பாங்க இந்த விஷயங்கள்ல. அவங்க அதெல்லாம் சரியா தெரியும். அதனால அதெல்லாம் தப்பிடுவாங்க. இவர்கள் தான் வந்து இதுல போய் சிக்கிறது. சிக்கி போட்டு முதல் தங்களுடைய நியாயமான கோப உணர்வை வந்து வழிகாட்டுவார்கள். சொன்னா இந்த அடையாள திருட்டாதான் வந்து உண்மையில அவர்கள் ஏமாத்தப்படுறாங்க. இது எங்க இருந்து வந்தது, நீ வெளியில என்ன அனுப்பிட்டானே அவனுக்கு சரியான கோபம் வரும். இதே சாதாரண ஒருத்தன், இது பாஸ்கர்னு தான், இது அவற்றை சொந்த பிசினஸ் சொந்த முதல் செய்யற அப்படின்னு சொல்லிட்டு வர்றவனே நீ சொன்னா ஓகே அவற்றை ரூல்ஸ் அப்படி சொன்ன உடனே சாப்பாடு கொண்டு சொல்லி சொன்னா ஓகே இது அவற்றை ரூல்ஸ், நான் போக தேவையில்லை, ஒன்றுக்கு விருப்பம் இல்லை திரும்பி போவேன் இல்லைன்னு சொன்னா என்ன பார்க்கத்தான் வந்தேன், சரி சாப்பாட்டை வெளியில வச்சு தான் போகணும் போவேன். இது எங்கண்ட சொத்துன்னு சொல்லிட்டு நீங்க நமக்கு சொன்னதை கேட்டு நம்பி வரோம் என்னன்னு சொன்னா அவங்க இந்த மாதிரி பிரச்சனை தான் பண்ணுவான். அப்ப இங்க அடிப்படையில பிரச்சனை பண்ணணும்னு சொல்லி சொன்னா இதை தமிழருடைய அடையாளம் மட்டும் ஆக்கி மார்க்கெட் பண்ணாக்கள் தான் வந்து அதை யாருண்டா ரீச்சாவுடைய ஆதரவு தான் வந்து அதை செய்திருந்தார்கள். இங்க இந்த அடையாளம் பண்றதுதான் வந்து மிக பெரிய சிக்கல். இதுதான் அந்த பிரிவினையை டே கொண்டு வந்திருக்கிறது. இல்லை அதை வச்சுக்கொண்டு, அதாவது இந்த சம்பவம் வந்து பிரச்சனை வந்த அப்புறம் கூட இதை வச்சுக்கொண்டு கூட வந்து இப்ப என்ன காய்ச்சி கொண்டு இருக்காங்கன்னு சொல்லி சொன்னா, இது ஒரு சாரர் வந்து இது தமிழ் அடையாளம் அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் ஒரு சாரர் வந்து இந்த இது அடையாளம் இல்லை என்றார்கள். மூன்றாவது சாரர் வைக்கணும் சொன்னா அடையாளமாக போகுது அப்படின்னு சொல்லி சொல்றார்கள். உண்மையிலேயே எல்லாம் தமிழாண்ட என்ன, தமிழோட உண்மை என்ன, தமிழோட வரலாறு எல்லாம் என்னன்னு தெரிஞ்சா இந்த மாதிரி வார போறதெல்லாம் வந்து அடையாளமாக மாற்ற மாட்டார்கள். தமிழர்களை பொறுத்த வரைக்கும் வந்து எதுவும் எப்ப வரலாற்று முற்படாததே எது மாறாம இருக்கோ அதான் வந்து அடையாளமா இருக்கலாம். அதான் திருப்பியும் சொல்றோம். அதை கவனமா வச்சுக்கொள்ளுங்கள். அது ஒரே ஒரு விஷயம் தான் தமிழ் மொழி. அதை நீங்க தெளிவா விளங்கிட்டீங்கன்னு சொல்லி சொன்னாலே இந்த மாதிரி பிதற்ற விஷயங்களுக்கு இல்ல சின்ன சின்ன விஷயத்தை எல்லாம் அடையாளமாக்குறதுக்கு எல்லாம் இதோ இல்லை, இது மட்டும் இல்லை, இந்த கோயிலை அடையாளம் பண்றது சரி இல்லை, அது அடையாளம் பண்றது எல்லாமே வந்து ஒரு வெறும் பிதற்றலும் அறியாமைக்குரிய ஒரு விஷயம் தான். இப்ப இதுல நீங்க மிக கவனமாக நன்றி கொள்ளணும். வெறும் சந்தோஷம் மனக்கிளர்ச்சிக்காக இதுல வந்து சில பேர் கிளப்பி விட்டா அதையே குடிச்சு கொண்டு திரிகிறது எல்லாம் வந்து உங்களுடைய சொந்த அறிவுக்கோ இல்லை உங்களை நீங்களே வந்து அவமானப்படுத்துறது தான் வந்து சமம். கொஞ்சம் யோசிச்சு திருத்திக் கொள்ளுங்க. நன்றி.